மாயாதனம் சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மாயாவை வந்துட்டு குரு போயிட்டு காப்பாற்றிடுறாரு. மாயா நேராக வந்துட்டு அந்த அம்மன் கோவிலுக்கு வராங்க. வர்றது மட்டும் இல்லாமல் மகளிர் போலீஸ் நிலையத்திலிருந்து ஆட்களையும் கூட்டிகிட்டு வந்து அங்கே நடக்க இருந்த நம்ம கதிருக்கும் தனாவுக்கும் காசு வெட்டி போடுற அந்த இதை வந்துட்டு நிறுத்திட்டாங்க. ரொம்பவே சூப்பராக மாசாக இருந்துச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களுடைய ஆதரவன் சப்போர்ட்டை கொடுங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம மாயா வந்துட்டு அந்த மகளிர் போலீஸ் மன்றத்து வாசலில் வச்சு கடத்திடுறாங்க ரவுடிங்க. கடத்தும் பொழுது ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காரு. அவர் நேராக என்ன செய்யறாருன்னா, முதல்ல போயிட்டு இதை ரகுராம் வீட்டில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரகுராம் வீட்டுக்கு ஓடி வராரு. உள்ளே வந்து நின்றுட்டு ஐயா ஐயான்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போது பார்வதியும் பத்மாவும் வராங்க. யார் நீங்கள், என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா, நம்ம மாயாம்மா இருக்காங்கல்ல, அவங்கள வந்துட்டு நாலஞ்சு ரவுடிங்க சேர்ந்து கடத்திட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே பார்வதி பத்மா ரெண்டு பேரும் அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எப்படியாவது மாயாவுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு கெடுதல் நடந்து மாயா வீட்டை விட்டு போனால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே, அதனால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் வெளியில் காமிச்சிக்காம, அப்படியா சரிங்க நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு அவர். அதை நாங்கள் பார்த்துக்குறோம், ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க, சொல்லிட்டீங்கன்னா எல்லாரும் ரொம்ப பதட்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. உடனே அங்கேருந்து கிளம்பி நேராக வெளியில் வராரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சீனுவோட அப்பா மணி அந்த இடத்துக்கு வராரு. அப்போது வாங்க அண்ணே, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு மணி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை, மாயாமாவை நாலஞ்சு ரவுடிங்க சேர்ந்து கடத்திட்டாங்க, அதை சொல்லிட்டு போகலான்னு வீட்டுக்கு வந்தேன். ஆனால் இங்கே உங்கள் மனைவி சரியான ஒரு பதிலே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, என் மருமக மாயாவை கடத்திட்டாங்களா, யாரு, எப்படி, எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, இந்த மாதிரி மகளிர் போலீஸ் நிலையம் வாசல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அங்கேருந்து சரிங்க ரொம்ப நன்றி, நான் உடனே போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் அப்படியே இறங்காம திருப்பி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறாரு நம்ம மணி. போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இறங்குறாரு. இறங்கும் பொழுது உள்ளே போய் பார்த்தா அங்கே என்னன்னா ஜானகி இருக்காங்க. தங்கச்சி நீ என்னம்மா இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணன் நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதாவது நான் இப்போதாம்மா ஊர்லேருந்து வந்தேன், வந்த உடனே நம்ம மாயாவை யாரோ கடத்திட்டாங்களாமா, அந்த விஷயம் தெரிஞ்சுதான் நேராக போலீஸ்கிட்ட சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயையோ என்னென்ன சொல்கிறீங்க, மாயாவை கடத்திட்டாங்களா, யாருன்னு அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே குரு வந்துட்டு அந்த இடத்துக்கு வராரு. அப்போ உடனே குரு கிட்ட, குரு மாயா வந்துட்டு யாரோ கடத்திட்டாங்களாம்ப்பா, தயவு செஞ்சு மாயாவை போயிட்டு உடனே காப்பாத்துப்பா, ப்ளீஸ்ப்பா குரு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, மாயாவை கடத்திட்டாங்களா, யார் கடத்தினது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குரு. அப்போ மணி சொல்கிறாங்க, சார் மகளிர் போலீஸ் நிலையம் வாசலில் வச்சு என் மருமக மாயாவை யாரோ நாலஞ்சு ரவுடிங்க கடத்திட்டாங்களா சார், என்னன்னு கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாயாவுக்கு வந்துட்டு நான் பொறுப்பு, மாயாவுக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாசா கிளம்புறாரு நம்ம குரு. அப்போது சார் நானும் உங்கள் கூட வரலாமா அப்படின்னு கேட்குறாரு மணி. ம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி அந்த மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு தான் போகிறாங்க எல்லாரும். இன்னொரு பக்கம் கோவிலில் தான் காமிக்கிறாங்க. கோவிலில் வந்துட்டு நம்ம தனாவும் கதிரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்த மாதிரி. அப்போது ரகுராம் வந்துட்டு அங்கே இருக்காரு. அந்த நேரத்தில் ரகுராம் கிட்ட வந்துட்டு ஒருத்தவங்க பக்கத்தில் ஒரு கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு நம்ம ரகுராம் கையினால தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகுராம கூப்பிட்றாங்க. அப்போ உடனே நம்ம லிங்கம் என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்களாமா அவனோட பொண்ணவே அவன் அத்துவரத்துக்காக வந்திருக்கான், ஆனால் அவனுக்கு வந்ததை பார்த்தீங்களா சோதனையை, வேற ஒரு பொண்ணுக்கு தாலி எடுத்து கொடுக்க வந்து கூப்பிடுறாங்க, யாருக்கும் இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க புவனேஸ்வரி, லிங்கம், பசுபதி அந்த கும்பல் எல்லாருமே. நம்ம சிவராம் சொல்றாங்க, அண்ணன் தப்பா நினச்சிக்காதீங்க, எங்க அண்ணனால இப்போ வர முடியாது, அதனால நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரகு சொல்றாரு, சிவா கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்க சொன்ன விஷயத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நம்ம ரகு. அப்போ உடனே அண்ணன் இந்த நிலைமையில நீங்க எப்படின்னு போவீங்க அப்படின்னு சிவா கேட்குறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை சிவா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அங்கே போகும்பொழுது பொண்ணு மாப்பிள்ளையும் மணவரையில் உட்காந்துருக்காங்க. அப்போது தாலி எடுத்து ரகுராம் கிட்ட கொடுக்குறாங்க. ரகுராம் வந்துட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த தாலியை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்து கட்ட சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அப்படியே நம்ம கதிரும் தனாவும் வந்துட்டு நினச்சி பார்த்துக்கிறாங்க. ரகுராம் வந்துட்டு தாலியை அதை சாமி கும்பிட்டுட்டு கொடுக்குற மாதிரியும், கதிர் வந்துட்டு தனா கழுத்தில் கட்டுற மாதிரியும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக அந்த கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகிற மாதிரியும் ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்க்கும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறதுக்கான ரொம்பவே சேடாக அந்த இடத்துல சோகமாக காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம மாயா வந்துட்டு தேடுற தேடி போன குருவரன் வந்துட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கிறாரு. நிற்கும் பொழுது அதை நேரில் பார்த்த சாட்சி யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு உள்ளே போய் கேளுங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு குரு. அப்போது ஒருத்தர் உள்ளே போய் விசாரிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம குரு கண்ணில் மாயாவோட வளையல் உடஞ்சி விழுந்தது தென்படுது. அப்போ உடனே அந்த வளையல் எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்ததோட நம்ம குருவுக்கு ஒரு சந்தேகம். அப்போ மணிக்கிட்ட கேட்குறாங்க, மாயா வந்துட்டு கண்ணாடி வளையல் போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ போடுவா சார் அப்படின்னு சொல்கிறாங்க மணி. அப்போது இப்போது இந்த வளையலை பார்க்கும்போது மாயாவோட வளையல் மாதிரி தான் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்துட்டு இந்த வளையல் வந்துட்டு உடஞ்சி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சு போகிறாரு குரு. போகும்பொழுது அந்த பக்கமும் அந்த வளையல் ஒன்று ஒன்றா வந்துட்டு துகள் துகளாக கிடக்கு. அதை பார்க்கும் பொழுது குருவுக்கு வந்துட்டு சந்தேகம் வருது. மாயா தான் வந்துட்டு இந்த இடத்துலேருந்து போகும்பொழுது அவங்கள தேடி வர ஆட்களுக்கு அடையாளம் காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத உணர்றாரு. வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மணியையும் அழைச்சிக்கிட்டு நேராக அந்த வளையல் போகிற பாதையிலேயே நம்ம குருவரன் போய்கிட்டு இருக்காரு.
ரொம்ப தூரம் போகிறாங்க. போகும்பொழுது ஒரு குடோன் வாசல் பக்கத்தில் போயிட்டாங்க. அங்கே போயிட்டு இறங்கி நின்றுட்டு பார்க்குறாங்க. அங்கேயும் அதே கலரில் வளையல் வந்துட்டு உடஞ்சி கிடக்கு. அதை பார்த்துட்டு குரு என்ன செய்கிறாருன்னா நேராக அந்த குடோனை நோக்கி போகிறாரு. உள்ளே போய் பார்க்கும் பொழுது ஒரு கதவு வந்து பூட்டியிருக்கு. அதை வந்துட்டு உடச்சி தள்ளிட்டு உள்ள செம்மையாக சூப்பராக மாசா என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம குருவரன். அப்போது உள்ளே பார்க்கும் பொழுது நம்ம மாயா வந்துட்டு உட்காந்துருக்காங்க கட்டு போட்டபடி. அப்போ அங்கே நாலஞ்சு ரவுடிங்க நம்ம மாயாவை சுற்றி வர நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம குருவும் அவங்க கூட வந்த கான்ஸ்டபிளும் சேர்ந்து அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் அடித்து தூள் கிளப்புறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மணி போயிட்டு மாயா மாயான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு மாயாவோட கட்டுகளை எல்லாம் அவுக்குறாங்க. மாமா நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போதாம்மா ஊர்லேருந்து வந்தேன். வந்த உடனே உன்னோட விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டேன், அதான் நேராக வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நம்ம உடனே வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஆகணும் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அப்போ உடனே குரு சொல்கிறாங்க, ஓகே மாயா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு போகிறாங்க. அப்போ உடனே மாயா கிட்ட மணி கேட்குறாங்க, எதுக்குமா இப்போ நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு உடனே போய் ஆகணும், கோவிலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மணி. அப்போ குருவரன் கிட்ட குருவரனும் நம்ம மாயாவும் சொல்லி காமிக்கிறாங்க, தனாவுக்கும் கதிருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி மாசாணியம்மன் கோவிலில் காசு வெட்டி போட போகிறாங்க நம்ம பெரியப்பா அப்படிங்கிற விஷயத்த சொல்லி காமிக்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நேராக மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே விஷயத்த சொல்கிறாங்க நம்ம மாயா. இந்த மாதிரி ஊர் பஞ்சாயத்து மூலியமாக சட்ட சட்டபூர்வமாக இல்லாமல் ஒரு பொண்ணோட பையனோட சம்மதம் இல்லாமல் அவங்கள வந்துட்டு காசு வெட்டி போட்டு பிரித்து விட போகிறாங்க மேடம், உடனே வந்து ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. உடனே மாயா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. அப்போ குருவரனும் கூட நிற்கிறாரு, மணியும் நிற்கிறாரு. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்த உடனே அங்கேருந்து ரெண்டு லேடி போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னா நம்ம மாயா கூட கிளம்பி அந்த கோவிலுக்கு வராங்க. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா அந்த பூசாரி வராரு கோவிலுக்கு. வந்த உடனே தனா கிட்டையும் கதிர்கிட்டையும் கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் இதில் விருப்பமாக பிரியறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம்னு சொல்கிறாங்க. ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, ரகுராமும் சொல்கிறாங்க விருப்பம்னு. உடனே காசு கேட்குறாங்க. சிவராம் ஒரு காசு துட்டு கொடுக்குறாரு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் காலடி பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி திருநீரெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து எல்லாம் ஆரத்தியெல்லாம் காமிச்ச உடனே இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, கதிரவனுக்கும் தனாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இந்த அம்மன் வாசலில் வச்சு காசு வெட்டி போட்டு பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி கையில் அருவாள் எடுத்து அந்த பூசாரி வந்துட்டு அம்மன் முன்னாடி காசை வெட்டுறதுக்கு அருவாளை எடுத்து ஓங்குறாரு. அந்த நேரம் பார்த்து மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம மாயா. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த ரெண்டு மகளிர் போலீஸ் நிலையத்தில் இருக்க அந்த போலீஸுங்க கூட வராங்க. உள்ள கோவிலுக்குள்ள மாயா அவங்க கூட வரதை பார்த்து எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும் ஒரு சின்ன ஆசையில இருந்தாங்க. ஏன்னா இதோட தனாவோட வாழ்க்கை முடிய போகுது அப்படின்னு நினச்சி இப்போ அதுவும் நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நம்ம மாயா வந்ததுனால இந்த விஷயத்தை வந்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கதிரையும் தனாவையும் சேர்ந்து வாழ வைப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து என்ன நடக்குங்கிறத நெக்ஸ்ட் ஒரு போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.